எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் இவ வந்து பாடா இல்ல. எப்ப இவ்வளவு வர சொன்னா? ஏடி பேட்டி, சீக்கிரம் பேரனை தூக்கிட்டு வாட்டியாய்.
வர வர ஆச்சி. என்ன ஆச்சி, எதுக்கு இப்ப குழந்தைய தூக்கிட்டு வர சொன்ன?
காலை வாத்தாலே சூரியா சுள்ளுன்னு அடிக்குதுல, அந்நேரம் பார்த்து குழந்தைய தூக்கி வந்து வெயில்ல காட்டணும்னா
வெள்ளையாக்கிற குழந்தைய கருப்பா போயிடும் அதானே?
ஏடி அது இல்லடி, வெயில்ல காட்டணும்னா குழந்தைக்கு கண்ணு நல்லா தெரியும்.
அப்போ இப்ப என்ன என் குழந்தைக்கு கண்ணு தெரியாமலையா கிடக்கு?
ஐயோ எவடி இது, எதை சொன்னாலும் யாரா மடே பேசிட்டு கிடக்கா. கேட்டி பிறந்த குழந்தைய இப்படி தாண்டி வெயில கொண்டாந்து காட்டுவா, அப்பதாண்டி அது கண்ணு நல்லா தெரியும். இல்லாட்டி உள்ளே அடைச்சு வச்சிருந்து வச்சுக்க, அதுக்கப்புறமேட்டுக்கு வெளிச்சத்தை பார்த்தாலே கண்ணு வந்து சிமிட்டுக்கிட்டு கிடக்கும், ஒழுங்காவே கண்ணு திறக்காது பாத்துக்க. அதனால காலங்காலமா குழந்தைய கொண்டாந்து காலங்காத்தால அடிக்கிற வெயில இப்படி காட்டுறது பழக்கம் வழக்கம்.
இங்க பாரு ஆச்சி, லூசு மாதிரி பேசிருக்கணும்னு வச்சுக்க, டென்ஷன் ஆயிடும் பாத்திக்கியா. கண்ணு தெரியுதா, காது கேக்குதா, மூக்கு சரியா இருக்கான்னு எல்லாம் அலசி ஆராய்ஞ்சதுக்கு அப்புறம் தான் டாக்டர் நம்மள வீட்டுக்கே அனுப்பிச்சிருக்காவோ. நீ என்னன்னா வெயில்ல வந்து காட்டினதே குழந்தை கண்ணு தெரியும்னு சொல்லுதே.
எமாடியா உன்கிட்ட பேச்சு முன்னுக்கு வர முடியுமா? குழந்தைய கொண்டாடியம்மா தாயா.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த அநியாயத்தை யாராச்சும் கேளுங்களே, பெத்த மனசு பத்திக்கிட்டு எரியுது. ஏன் ஆச்சி, ஏன் எப்படி அந்த பச்சை புள்ளைய போட்டு படாது பாடு படுத்துனே தெரியல. என் குழந்தை எப்படி அழுது பாரு, கொண்டாங்க.
ஏடி வாய முடிச்சு அம்பியா கடே, நான் சொன்னா சொன்னதியா, சும்மா நய நயன்னு பேசிட்டு கிடக்காதே. குழந்தைய வெயில காட்டணும் வாட்டணும் காட்டணும்.
உன்னை அப்படியே நெருப்புல தூக்கி போட்டு வாட்டணும் வாட்டணும் வாட்டணும். இந்த வெயில்ல மனுஷாளுக்கு நாம போனாலே வாடி வதங்கி போயிடுறோம். பச்சை புள்ள அதை போட்டு இப்படி படா படுத்துதியே, அது எப்படி கதறிட்டு அழுது பாரு. விடு ஆச்சி, உனக்கு கூட மனசுல கொஞ்சம் கூட கருணையே இல்லையா?
இந்தாட்டே உலக உலக மத்திய உள்ள ஓடிட்டி காரணை கூரணை இருக்குது. இந்த காலத்து பிள்ளைக்கு எது சொன்னாலும் ஏழை கூட பேசிட்டியா, சரி சரின்னு சொல்ற பழக்கமே கிடையாது. ஆளே அவளி பாரு, அந்த காலத்துல உன்னை எல்லாம் அடுப்பு மேல போட்டு அனல்லே வாட்டி எடுத்துட்டி. உன் புள்ள இந்த வெயில இருந்தா உன்னை வதங்கிட மாட்டா. பா உள்ள வந்துட்டா. என்னமா இவதான் அதிசயமா புள்ளைய பத்த மாதிரி. நாங்களாம் பாக்கலையா, புள்ளைய வளர்க்கலையா, பேரன் பேத்திய வளர்க்கலையா? வந்துட்டேன் எனக்கு அறிவுரை சொல்றதுக்கு. பாட்டி சொல்லுக்குன்னு ஒரு தனி பவர் இருக்கு, அது முதல்ல புரிஞ்சுக்க. இந்த காலத்து பிள்ளைங்க இங்கிலீஷ் மருந்து இங்கிலீஷ் மருந்துன்னு எல்லாத்துக்கும் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா ஓடுற வசதியா உடம்பு முடியாம அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சு அலைஞ்சு உடம்பு போனதான் மிச்சம். பாட்டி வைத்தியம் தான் என்னைக்குமே பெஸ்டான வைத்தியம், அது முதல்ல புரிஞ்சுக்க. யாட உடம்பு பியாச்சல எதுவும் வேணாம், நீ உள்ள போய் உன் வேலையை பாரு, என் வேலையை ஒழுங்கா என்னைய செய்ய விடு.
என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாச்சும் ஆகட்டும், வேலைக்கு போன மனசு திரும்பி வந்து உன் மண்டையை பொழக்கிறாரா இல்லையான்னு பாரு.
பொழப்பிக்கடி பொழப்பிக்க, நான் என்ன விறகு கட்டியா நீங்க பொழந்து உடனே ரெண்டா பொழந்துக்கிறதுக்கு? பாட்டி உள்ள.
இந்த கிழவி நம்பி குழந்தைய கொடுத்தது தப்பால போச்சு. குழந்தைய குடுக்கலாமா வியானம்மா?
ஏ அம்மா, இவங்க ஆத்தால நான் வளர்க்காமலே வந்தேன், என்னமோ அதிசயம் ஒருத்தி தான் புள்ளைய பெத்த மாதிரி பேசிட்டு கிடக்கா. ஏடா பேராண்டி, என்ன உங்க ஆத்தாக்காரி இப்படி பேசிட்டு போறா? நான் உன்னை ஆளு வச்சு போனா அதுக்கு அவ எப்படி என்னைய வளைஞ்சிட்டு போறான்னு பாரு. இங்க வரைய ஒழுங்கா கண்ணை திறந்து சூரியனை பாரு, இல்லாட்டி வச்சுக்கோ சூடு வச்சு போடுவேன். கண்ணை திறந்து பாத்தீங்கன்னா கண்ணு நல்லா தெரியும். இது அவளுக்குலாம் சொன்னா புரிய மாட்டேங்குது. ஒழுங்கா நீ அது என் பேச்சு கேட்கற வழியை பாரு, புரிஞ்சுதா? கண்ணை திறந்து பாரு சூரியனே. ஆ சரி சரி சரி, அழுக்கூடாது அழுக்கூடாதுன்னா அழுவாத அழுவாத சாமி அழுவாத சாமி. இந்த கிழவி கையில குழந்தை வச்சுட்டு என்ன பண்றாங்கன்னு தெரியலையே. என் பேரனை இப்படி அழு வச்சிட்டு கிடக்கா? இவெல்லாம் கையில ஏன் பேரனை தூக்கி வச்சிட்டு கிடக்கா? ஏன் தூக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? இந்த வாரேன். இவள என்ன செய்யற பாரு. கண்டவள என் பேரை தூக்கி வச்சுட்டு கிடக்கா, நான் பேசாம கம்முன்னு கிடக்கணுமா என்ன? இவள ஒரு வழி பண்ணாம விடக்கூடாது. என் பேரை போய் நான் தூக்குதே, எனக்கு இல்ல அது உரிமையா? இந்த வாரேன். ஏய் இந்தம்மா, ஏய் மொட்டைக்கிழவி, இந்தம்மா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க குழந்தைய வச்சுக்கிட்டே? ஏய் இந்தம்மா, குழந்தைய வச்சுக்கிட்டு என்னம்மா பண்ணிட்டு இருக்க? ஆ, என் பேர குழந்தை நான் தூக்கி வச்சிருக்கேன், உங்களுக்கு என்னவா? என்னது வா பேரனா? ஆஹா, நல்லா இருக்கு நாயா. இது உங்க வீட்டு சொத்துல எங்க வீட்டு சொத்து பாத்துக்க. மக வயித்துல பிறந்தது என்னைக்கா உங்களுக்கு சொந்தமாகாது. மக வயித்துல பிறந்தது எங்களுக்கு தான் சொந்தமாகும். கூட என் பேரனே. இந்தம்மா, நீ என்ன ஒரு பொம்பளையா? என்ன குழந்தை எப்படி வெடுக்குன்னு புடுங்குற? அது என்ன குழந்தை நினைச்சா இல்ல கொழு பொம்மை நினைச்சா இப்படி குடுக்குன்னு புடுங்குறவா? அதுவே பிஞ்சு குழந்தை, கையை காலையில பிஞ்சு போய் கிடக்கு. இப்படி நீ புடிச்சு இழுக்கிறியா? புடுங்குச்சுன்னா என்ன பண்ணுவ? அப்புறம் குழந்தை பெத்தவளுக்கு யார் பதில் சொல்றது? குடுமா குழந்தைய. நல்லா இருக்கு நாயா. என் பேர குழந்தைய எனக்கு தூக்கத்துக்கு உரிமையிலே என்ன? நான் தூக்கி வச்சிருக்கேன். கண்டவள குழந்தைய தூக்கி வச்சிருக்கா, நான் பாத்துக்கிட்டு பேசாம கம்முன்னு இருக்கணுமா என்ன? என்னது கண்டவளா? யாரு நானா? ஆஹா, என் பேத்தி குழந்தைய பெத்தவ, நான் அவளை வளர்த்தவ, அவளோட பாட்டி பாத்துக்கியா. குழந்தை கொண்டா. உன் கையில குழந்தை இருக்கிறத என் பேத்தி மட்டும் பாட்டா இல்லாத போலாத பேச்செல்லாம் பேசுவான். ஒழுங்கு மட்டும் வாங்கி கட்டிக்காம இங்கிருந்து உன் வீட்டுக்கு ஓடு. கூட குழந்தைய. என் பேரனை நான் தூக்கி வச்சிருக்கேன், எனக்கு தூக்குறதுக்கு உரிமை இல்லைன்னு யாவ சொல்லுவா? சொல்லு பாப்போம். எனக்கு எல்லா உரிமையும் கிடக்கு. உரிமையா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன் வீட்டுக்காரரு உன் புள்ள எல்லாரும் இங்க கிடந்தாங்க. அப்ப வந்து உரிமையை பத்தி பேச வேண்டியதுனே. அவங்கள வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னு தெரிஞ்சு விடுமே. இப்ப வந்து உன் அதிகாரத்தை காட்டுறியோ? இங்க பாரு, இதுல இங்க வேற பாத்துக்க. நீ உரிமை இருக்கா இருக்க இல்லையோ அது அப்பாற்பட்ட விஷயம். என் பேத்தி பார்த்தானே இல்லாத போல பேச்சு பேசாம ஒழுங்கு மாதிரியே குத்துட்டு போயிடு. உன் நல்ல நேரம் சொல்றது கேட்டுக்க. நான் யாருக்கும் பயப்படணுன்ற அவசியம் கிடையாது. என் பேரை நான் தூக்கி வச்சிருக்கேன். எங்க யார் வருவா பாத்துறேன். நானா அருகிலாடு. என் குழந்தைய தூக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. முதல்ல நீ தூக்காத. இது எங்க வீட்டு சொத்து, எங்க வீட்டு வாரிசு, நாங்க தான் வச்சிருப்போம். வச்சு கொடுங்க. யார் வேணான்றாங்க? உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்க வீட்டு வாரிசு வச்சு கொடுங்க. இப்போ எங்க வீட்டுல கிடக்கு, இது எங்க வீட்டு வாரிசு தெரியா? ஒழுங்கு மாதிரியே குத்துப்படி. மறுபடியும் சொல்லுதே, உனக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகி போச்சு பாத்துக்க. என் பேத்திக்கிட்டே வாங்கி கட்டிக்காத. அவ என்ன அவ்வளவு பெரிய ஆளா? அவளை பார்த்து நான் எதுக்கு பயப்படணும்? ரைட்டு, உனக்கு ஒரு வெயிட்டா கொடுத்தாத்தே நீ அடங்குவா போல இருக்கு. உனக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுடி. எம்மாடி பேத்தி, உன் வீட்டு குழந்தைய எதிர் வீட்டு பொம்பளை தூக்கி வச்சிருக்காமா, என்ன வந்து கேட்டு வாங்கிக்கோ தாயா.
என்ன தைரியம் இருந்தா என் குழந்தைய நீ வச்சிருப்ப, கூட என் குழந்தைய.
என்ன திமிரு போய் குழந்தைய என் கையில புடுத்துருவா. என் பேர புள்ளைய நான் தூக்க கூடாதா என்ன? எனக்கு இல்லாத உரிமையா? இது என்ன பந்தா இல்ல பையனான்னு தெரியல, இப்படி ஆளாளுக்கு தூக்கி போட்டு விளையாடிட்டு கிடக்காளவோ. உண்மையை சொல்ல போனா என் பேர பிள்ளை தான் பாவம். இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு மல்லு கட்ட முடியாம கிடக்கான். இவ வளர்ந்தானே என்ன கதை ஆவானு தெரியலையே.
என்னது இது வா பேர பிள்ளையா? ஆஹா நானா இப்படி ஆடு பகை குட்டி உறவா அந்த மாதிரிலாம் இருக்கு. நான் ஆக மாட்டேன், ஆனா என் வயிற்றுல பிறந்து என் பிள்ளை மட்டும் உங்களுக்கு ஆவானோ? பேர பிள்ளைன்னு சொல்லுவாளோ?
அடியே, இது என் மகனோட குழந்தை, என் பேர பிள்ளை.
ஆ மயிர் பிள்ளை மரியாதை கட்டுப்படும் சொல்லிவிடி. நான் ஆக மாட்டேன், ஆனா என் குழந்தை மட்டும் ஆகுதோ? என் குழந்தைய தூக்கணே மொதல் டெட் பாடி நீ தான் பத்திக்க. ஆச்சி வளர்ந்த குழந்தைய உள்ள கூட்டிட்டு போய் குளிப்பாட்டு. கண்டவங்க கையெல்லாம் குழந்தை மேல பட்டிருக்கு.
என்னது நான் பண்ணவளா? அடியே, வாயை உடைச்சிருவேன் பாத்துக்க.
எங்க உட உட பாப்பா இங்க வரு. இதெல்லாம் ரொம்ப ஓவர் பாத்துக்க. ஏதோ போனா போகட்டும், நீ போகும்போது வரும்போது நான் உன்னை சும்மா விட்டுருக்கேன், எதுவும் பண்ணாம. இதே மாதிரி ஏதாவது ஓவரா பேசிக்கிட்டு ஓவரா செஞ்சுட்டு கிடந்துன்னு வச்சுக்க, அப்புறம் போகும்போது ஆட்டோ பொம்மை தூக்கி அப்படியே தலை மேல போட்டுருவோம் பாத்துக்க.
அதுக்கப்புறம் ஆள் அட்ரஸே இல்லாம போயிடுவேன், ஞாபகம் வச்சுக்க.
அடி பாவி கொலகாரி சண்டாளி சிரிக்கி, குழந்தைய என் கையில கொடுக்க கூடாதுன்னு சொல்லி நீ நல்லா இருப்பியாடி?
நல்லா இருப்பேன், உன் புண்ணியத்துல ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பேன். எப்படி எப்படி நான் கல்யாணம் பண்ணி உன் வீட்டுக்கு வந்தப்போ நீ என்ன சொன்ன? என் மகன் என் மகன்னு வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டல. இப்போ என் வயிற்றுல பிறந்தவன் இவன் என் மகன். என் மகனை நீ தொட்ட மொதல் டெட் பாடி பாத்துக்க, நீ தான் பாத்துக்க. ஒழுங்கு மாதிரி தான் இங்கிருந்து ஓடிடு. இன்னொரு முறை என் புள்ளைய தொட்ட அவ்வளோதான் பாத்துக்க, கச்சா முச்சா பண்ணிடுவேன், ஞாபகம் வச்சுக்க. ஏன் ஆச்சி எல்லாத்துக்கும் காரணம் நீதே. கண்ணு தெரியும் காது கேட்கும்னு வெளியே கொண்டாந்து கண்டவங்களுக்கெல்லாம் குழந்தைய காட்டிட்டு கிடக்க. ஒழுங்கு மட்டும் குழந்தைய கூட்டிட்டு உள்ளப்பா, மறுபடியும் வெளியே கிளியே வந்து பாரு, உங்களுக்கு இருக்கு.
ஏட்டி, நான் என்ன பண்ணேன்? நாசுகா வந்து அந்த பொம்பளை குழந்தைய நவுத்திட்டு போறா, அதுக்கு நான் என்ன செய்ய? என்ன பேச்சு பேசிட்டு போறா இவ? குழந்தைய என்கிட்ட கொடுக்க மாட்டாளமே, திமிரு பிடிச்சவ. கையை காலை உடைச்சா கூட இவ திமிரு அடங்காது போல இருக்கே. இருட்டு இரு, கூடிய சீக்கிரம் உன் திமிரு ஆட்டத்தை அத்தனையும் அடக்கே. ஏன் என் மாமன் வாயாடியே அம்மா வாமா குழந்தைய புடிமா தூக்குமான்னு சொல்லி சொல்ல வைக்கிற காலம் வரதான் போகுது. அதுக்கப்புறம் இருக்குடி உனக்கு. ஆ வாங்க வாங்க உள்ள போங்க. ஏடி தடா, ஏடி தடா, நேரம் வேற நெருங்கிட்டே கிடக்குடி, முகூர்த்த நேரம் வேற நெருங்கி வந்துருச்சு பாத்துக்க. அங்க ஐயரு மாப்பிள்ளை ரெடியா பொண்ணு ரெடியான்னு மாத்தி மாத்தி கேள்வி கேட்டுட்டே கிடக்காரு. இன்னும் கல்யாண பொண்ணு மண்டபத்துக்கு வந்த பாடா இல்ல. முதல்ல உன் மவனுக்கு போன போட்டு எங்க இருக்காவோ ஏதுன்னு கேளுடி. என் மவனுக்கு போன போட்டேன், ஆனா போனே போகலையே. சரியா போச்சு, மண்டபத்துக்கு வழி மாறி எங்கன்னா போயிட்டாங்களா என்ன? ஐயோ ஏன்ட்ட எப்படி பதறுவா? அதெல்லாம் முகூர்த்த நேரத்துக்கு முன்னாடி வந்துருவாவோ. நம்ம தான் சொல்லிட்டு வந்திருக்கோம்ல. அவ என்ன சின்ன பிள்ளைய சொல்லி பாப்பா இடம் மறந்து போய் வேற இடத்துக்கு போறதுக்கு அதெல்லாம் இருக்காது. ஒரு வேளை வர வழியில சிக்னல் இல்லையா என்னமோ, அந்த செல்போன்ல டவர் இல்ல போல இருக்கு. இந்த அளவுக்கு தான் காலங்காத்தாலே 4:30 மணி 6:30 மணின்னு முகூர்த்தத்தை வச்சு கல்யாணத்தை முடிச்சு விட்டுருக்கணும். இப்படி 9 மணி 10 மணி முகூர்த்தத்துக்கு வச்சா இப்படிதான் படாது பாடு படணும் பாத்துக்க. ஒய் டென்ஷன் எல்லாம் வந்துருவாங்க டி. வயசு பிள்ளைங்க எல்லாம் ரெடி ஆகி வர வேணாமா? ஆமாம் டி, ஆடி அசைஞ்சு அமாவாசைக்கு தான் வருவா போல இருக்கு. அதுக்குள்ளாரே கல்யாணம் முகூர்த்த நாளே முடிஞ்சு போயிடும் போல இருக்கு. இது மாதிரி உன் மவனுக்கு போன போலன்னு என்ன, உன் மருமவளுக்கு போன போட்டு சட்டு புட்டுன்னு வர சொல்லியே. பண்ணுறேன் பண்ணுறேன். நீங்கள் அழைக்கும் நபர் தற்போது தொடர்பு எல்லைக்கு அப்பால் உள்ளார். சிறிது நேரம் கழித்து மீண்டும் முயற்சிக்கவும். டிங் டிங். என்ன டி என்னாச்சு? அது என் மருமகளுக்கு போன போட்டு பார்த்தீங்கன்னா அவ வந்து தொடர்புல இல்லைன்னு வருதியே. விளங்கிச்சு போ. கெட்ட முகத்துல என்ன மூடுதுற போல. இன்னும் கல்யாணம் பண்ண காணாம இரு. எனக்கு என்னமோ பயமா இருக்கு, கல்யாணம் நடக்குமா நடக்காதா? ஏன்டி அப்படி சொல்ற? பின்ன இப்ப எல்லா கல்யாணத்துக்கு கடைசி நிமிஷத்துல தான் கல்யாண பொண்ணு வீட்டை விட்டு ஓடி போறான். இது வரைக்கும் உன் மகன் வேற போன் எடுக்கல, மருமகன் போன் எடுக்கல. இவங்க எல்லாம் பண்றது பார்த்தா எனக்கு பயமா இருக்கு பாத்துக்க. மாப்பிள்ளை வீட்டுக்காருக்கு என்ன பதில் சொல்லுவேன்? கடவுளே, என்னைய நம்பி தானே இந்த குடும்பமே வந்திருக்கு. இந்த கல்யாணம் மட்டும் நடக்கல, என்னைய போட்டு கும்மினி ஏத்துருவாங்களே. அடியே பஞ்சு, நீ பயப்படுற மாதிரி எல்லாம் ஒண்ணும் நடக்காது. நீ வேணா பாரு, இன்னும் 10 நிமிஷத்துல என் மாமன மருமவளா மறி குழந்தை கூட்டிக்கிட்டு மண்டபத்துக்கு வரதான் போறாவோ. ஏன்டா இப்படி தேவையில்லாம நினைச்சு பயந்துட்டு கிடக்கே தெரியல. என்னையும் சேர்த்து பயப்படுத்தி கிடக்காத, பேசாம அமைதியா இரு.
பெரியப்பா, என்ன பெரியப்பா அப்படி பாக்குறீங்க? உன்னைய இப்படி மாலையும் கழுத்துமா மன கோலத்துல பாக்கணும் தானே என் மனசு இவ்வளவு நாளா ஆசைப்பட்டு கிடந்துச்சு. இப்ப மாப்பிள்ளை கோலத்துல உன்னைய பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்துக்க. அந்த ஆசை இதுக்கு நிறைவேற போதில்ல. அதே இப்படி ஒரு ஆச்சரியமாவும் ஆனந்தமாவும் உன்னைய நான் அப்படி பாத்துட்டு இருக்கேன். சும்மாவா சொன்னாங்க, அவங்க உங்களுக்குன்னு ஒருத்தங்க இந்த உலகத்துல ஏதோ ஒரு மூலையில பிறந்து வளர்ந்துருப்பாங்கடு. அது உண்மைதான் போல இருக்கு. 30 பொண்ணை உனக்காக பார்த்தோம், ஆனா 31வது இந்த பொண்ணு தான் உனக்கு செட் ஆயிருக்கு.
பெரியப்பா, ஆவுனா 30 பொண்ணு 30 பொண்ணுன்னு அதையே சொல்லாத பெரியப்பா. இப்பதான் எனக்கு கல்யாணம் முடிய போகுது இல்ல? எதுக்கு பழசெல்லாம் பியாச்சிக்கிட்டு விடுங்க. இல்லடா, ஒரு பியாச்சுக்கு சொன்னேன். இந்த பொண்ணத்தை நீ கட்டணும்னு இருந்திருக்கு போல, அதனாலதே இவ்வளவு நாளா உனக்கு கல்யாணமே நடக்காம இருந்திருக்கு. நான் கூட ரொம்பவே பயந்துட்டேன், என்னடா இது இவ்வளோ பொண்ணு பார்த்து எந்த பொண்ணும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லுதே, கடைசி வரைக்கும் இவன் கல்யாணமே ஆகாம கட்ட பிரம்மச்சாரியா இருந்து இவன் வாழ்க்கை கவலைக்கடமா இருக்குமோன்னு நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுட்டேன். பரவாயில்லை, உனக்குன்னு ஒருத்தி பிறந்து வளர்ந்து இப்போ உனக்கு கல்யாணமும் நடக்க போகுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு. வாங்க பெரியமா.
என்னப்பா ரெடி ஆயிடுச்சா? மணிமணிக்கு போலாமா? ஐயர் அங்க கூட்டிட்டே இருக்காரு.
போலாம் பெரியமா. பொண்ணு வந்தாச்சா? பாத்தியா, கல்யாணமே நடந்து முடிக்கல, அதுக்குள்ளார பொண்டாட்டி பத்தி கேட்காம இருக்கு. ஐயோ போங்க பெரியமா, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
எல்லா ஆம்பளைங்களுமே அப்படித்தாங்க. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம், அதுக்கப்புறம் ஒரு நாளும் கண்டுக்க மாட்டாவோ. நீங்க மட்டும் என்ன, கல்யாணத்துக்கு முன்னாடியே என் வீட்டுக்கு பல முறை என்னைய பார்க்க வந்திருக்கீங்க. அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? மறந்துட்டீங்களா?
அந்த நாளை மறக்க முடியுமா பெரியப்பா? அப்ப பெரியமாவை பாக்கிறதுக்கு பலமுறை அவங்க வீட்டுக்கு நீங்க போயிருக்கீங்க அப்படித்தானே? அதெல்லாம் பழைய கதைடா, இப்ப அது பேசுறதுக்கு நேரம் இல்லை பாத்துக்க. வா போவோம்.
எப்பா, நாம இப்படி ஏமாந்து போவோம் நான் சத்தியமா எதிர்பார்க்கலப்பா. அக்கா நம்மள இப்படி ஏமாத்துறத நினைச்சு கூட பார்க்கலப்பா.
அழுவாதுப்பா, அழுவாது,
இந்த வீட்டோட கொலசாமியே அக்கா தான் நினைச்சேன். மலை மாதிரி அவங்கள நம்பினேன். அதனால தானே நான் மலேசியா, அமெரிக்கான்னு மற்ற நாட்டுல போய் வேலை செஞ்சப்ப கூட மாசம் மாசம் சம்பாரிச்சு பணத்தை அனுப்பிட்டு கிடந்தேன். ஆனா கடைசியில் அவங்க இப்படி ஒரு ஏமாத்து வேலை பண்ணுவாங்க நான் நினைச்சு கூட பார்க்கலப்பா.
அழுவாதுப்பா. என்னங்க இன்னுமாங்க அதையே நினைச்சு அழுதுட்டு கிடக்கீங்க? எவ்வளவு நேரம் அழுவீங்க? அழுக நிப்பாட்டுங்க.
அவ்வளவு சீக்கிரத்துல நடந்தது எதுவுமே என்னால நம்ப முடியல. இவ்வளவு பெரிய துரோகத்தை பண்றதுக்கு அவங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னே தெரியலையே.
எனக்கு எல்லாம் புரியுதுங்க. நாம ஒருத்தங்க மேல முழு நம்பிக்கை வச்சிருக்கும் போது அவங்க நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணா அது இந்த உலகத்தை விட ரொம்ப கொடுமையான விஷயம்னு வேற எதுவுமே இருக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த பாருங்க, நடந்தது நடந்து முடிஞ்சுச்சு, அதையும் நினைச்சிட்டு இருக்காதீங்க. இனிமேட்டு நடக்க போறதை பாப்போம். உங்க அக்கா எவ்வளவு மோசமான ஆளுன்னு இப்பயாச்சும் உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டுல. இனிமேட்டாச்சு அளவுக்கு அதிகமா யார் மேலயும் கண்மூடித்தனமா நம்பிக்கை வைக்காதீங்க. இந்த மாதிரியாச்சும் உஷாரா இருக்க அப்படிதான் சொல்வேன்.
உண்மைதான் சரோஜா, ஆரம்பத்திலே நான் உன் பேசி கேட்டிருந்தா இவ்வளவு பெரிய கஷ்டம் எனக்கு வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்பவே கண்டுபிடிச்சு கையும் களவுமா அவங்கள பிடிச்சிருக்கலாம்.
என்ன பண்றது, சில ஆம்பளைகளுக்கெல்லாம் லேட்டா தான் புரியுது பொண்டாச்சி பத்தி கேட்கறதுல எந்த ஒரு தப்பு இல்லைன்னு. சரி அதெல்லாம் விடுக்க. இந்த பாருங்க, நீங்க மாசம் மாசம் சம்பாரிச்ச பணத்தை உங்க அக்கா ஊர் ஃபுல்லா வட்டிக்கு பணத்தை விட்டு சம்பாதிச்சு கிடக்காவோ. அந்த பணத்தெல்லாம் கட்டு கட்ட பீரோல வச்சிருந்தது நாமளே கண்ணால பார்த்தோம்ல. அதுக்கப்புறம் எப்படி அந்த பணம் காணாம போச்சு சொல்லுங்க பாப்பா.
அதான் தெரியலையே, நாங்க போய் பார்க்கும்போது பணமே அங்க இல்லைங்க.
அப்போ அந்த பணத்தை அவங்க எங்கேயோ பதுக்கி வச்சிருக்காங்க அப்படித்தானே? இந்த பாருங்க, அந்த பணம் பூராவும் உங்களுக்கு தான் சொந்தம். அவங்க தான் வெளியே போறாங்கன்னா நீங்களும் அமைதியா விட்டுருக்க கூடாதுங்க. பூரா பணத்தையே வாங்கிக்கிட்டு தான் அவங்கள வெளியே அனுப்பிச்சிருக்கணும். அந்த ஒரு தப்பு பண்ணிட்டீங்க பாருங்க. இப்ப கூட ஒண்ணு குறைஞ்ச போல. அவங்க மேல நம்ம போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்போம், நம்மள ஏமாத்தி விடாங்கன்னு. கண்டிப்பா அவங்க மேல நடவடிக்கை எடுப்பாவுல. நம்ம பணமும் நம்ம கைக்கு திரும்ப வந்துரும்ல.
வீடு சரோஜா வீடு. மிஞ்சி மிஞ்சி போனா எவ்வளவு வச்சிருப்பாங்க? 1 லட்சமா 2 லட்சம் வச்சிருப்பாங்களா? அதுக்கு மேல அந்த பணம் எல்லாம் இருந்திருக்காது பாத்துக்க. இந்த பாரு, அந்த பணத்தை அவங்களே எடுத்துக்கிட்டு போட்டோம். இவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம் பண்றதுக்கு அவங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னே தெரியலையே.
ஆமா, இப்ப அழுது என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? பெத்த அப்பா அம்மா, கட்டின பொண்டாட்டி, பெத்த பிள்ளைங்கன்னு எல்லாரும் விட்டுவிட்டு பணம் சம்பாதிக்கிறதுக்கு வெளிநாட்டுக்கு ஓடுறீங்க. இங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு கூட ஒரு விவரமும் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பாத்தீங்களா? உங்க அப்பாவுக்கு நீங்க இல்லாம அவருக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாருன்னு இப்ப யோசனை பண்ணி பாருங்க. மாமாவுக்கு கையும் காலும் சரியாக கூடாதுன்னு மாசம் மாசம் அவங்களுக்கு ட்ரீட்மெண்டே கொடுக்காம இந்த உண்மையை உங்ககிட்ட இருந்து மறைச்சிருக்காங்க. அந்த பணத்தை அவங்க ஊர் ஃபுல்லா வட்டி கொடுத்துருக்காங்க. அவ்வளவு ஏன், மாமாவுக்கு உப்பு சப்பு இல்லாத சாப்பாடு போட்டு அவருக்கு கொடுமைப்படுத்திருக்காங்க. இதெல்லாம் மாமாக்கு தெரிஞ்சும் அவர் உங்ககிட்ட ஒரு வார்த்தையும் சொல்லல.
அப்பா.
ஆமாப்பா, ஆமா. சும்மா கட்டியப்பா, உப்பு சப்பு இல்லாத சாப்பாடு எனக்கு போட்டுச்சு. என்ன சாவடிக்க பார்த்தா இந்த கிழவை சீக்கிரமா சாகணும்னு நினைச்சா அது முடியல, அதான் இப்படி போயிட்டா.
ஏப்பா என்கிட்ட ஒரு வார்த்தை நீங்க முன்னாடி சொல்லியிருந்தா நான் என்னன்னு பாத்துட்டு போல.
மாமாவை பிடிச்சி எதுக்கு கத்திட்டு கிடக்கீங்க சொல்லுங்க பாப்பா. உங்க பாட்டுக்கு நீங்க அங்க போய் உட்காந்துருக்கீங்க, அவர் இங்க உட்காந்து கிடக்காரு. நீங்க என்ன அவர் கூடவா கிடக்கீங்க? கூட இருந்து கஷ்டம் நஷ்டம்னு எல்லாத்தையும் பார்த்து கேட்டு அறிஞ்சாதானே அவருக்கு உங்க மேல ஒரு நல்ல பாசம் இருக்கும். சொல்லுங்க பாப்பா. பக்கத்துல இருந்து பார்க்க வேண்டிய அப்பாவை பாரியில இருந்து பார்த்தா என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நீங்க கோடி கோடியா பணத்தை சம்பாரிச்சு கொடுத்தாலும் உங்களுக்கு எப்பவும் அந்த பாசம் கிடைக்கவும் கிடைக்காது. எல்லா மனுஷாளுகளும் பணம் சம்பாதிக்கிறதுல மட்டும்தான் குறியா இருக்குமே தவிர பாசத்தை சம்பாதிக்கிறது இல்ல யாரும். இந்த பாருங்க, இனிமேட்டாச்சு உங்க அப்பா கூட பக்கத்துல இருந்து வயசான காலத்துல கடைசி காலத்துல அவர் கூட இருந்து அவருக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நீங்களே இருந்து பார்த்து செய்யுங்க. அப்பதான் அவருக்கும் சந்தோஷமா இருக்கும்.
சரிதான் சரோஜா, சரிதா. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அப்பா. அவரை நான் இப்படி ஒண்டியா தவிக்க விட்டுட்டேன். என் மேலதான் தப்பு. இது மட்டும் நான் எங்கேயும் போற மாதிரி இல்லை. எங்கிட்ட இருந்து எங்க அப்பாவையும் உன்னையும் நல்லபடியா பாத்துக்கிறது என் ஒரே எண்ணம். அப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா. இனி மட்டும் நான் உங்க கூட இருந்து உங்களுக்கு வேணுன்றதெல்லாம் நானே பாத்துக்கிறப்பா. இனி மட்டும் நான் உங்களை யாருக்கிட்டையும் தனியா விட மாட்டேன். நான் இருக்கிற வரைக்கும் உங்களை நானே பாத்துக்கிறப்பா. என்னை மன்னிச்சிடுங்கப்பா.
சரிப்பா, சரி, ரொம்ப சந்தோஷப்பா.